இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. இந்த ராசியில் பிறந்தவங்க ஒரு ஆக்ரோஷ தெய்வத்தை வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால முருகப்பெருமானை வழிபடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் நீங்கள் ஒரு அம்மன் தெய்வத்தை, அதுவும் ஆக்ரோஷமாக இருக்கிற அம்மன் தெய்வத்தை வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பெரும்பாலும் இந்த விருச்சிக ராசி என்பர்கள் மேரேஜுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெப்பாவது ஒரு படியாவது மேலே வந்திருப்பீங்க. உங்களுக்கு குழந்தை பேர் கிடைச்சிச்சு அப்படின்னா அந்த குழந்தை பேர் பிறந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் எதிர்பார்த்துருப்பீங்க. பெரும்பாலும் இந்த விருச்சிக ராசி என்பர்கள் ஒரு இடத்துல போய் வேலை செய்கிறத விட தானாக ஒரு சொந்தமாக ஒரு தொழில் அமைச்சு பத்து பேர்த்துக்கு வேலை கொடுக்குற மாதிரி வேலையை தான் பெரும்பாலும் இந்த விருச்சிக ராசி என்பர்கள் செய்வீங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த விருச்சிக ராசி செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால பெரும்பாலும் கல்வியில் ஒரு நாட்டம் ஈடுபாடு அதிகமாக இவங்களுக்கு இருக்கும். என்ன ஒன்று, கொஞ்சம் முன்கோபிகள், டக்குன்னு கோபப்பட்டுருவாங்க, எதையுமே எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி பேசிடுவாங்க. கொஞ்சம் அவசர குணம், கொஞ்சம் துருக்குத்தனம், இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாகவே இந்த விருச்சிக ராசி அன்பர்கிட்ட இருக்கும். பொறுமை அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவு தான். இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் எல்லா இடத்துலையும் தனக்கு சுயமரியாதை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி தற்புகழ்ச்சி கொஞ்சம் அதிகமாக இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் பேசுவாங்க. யாராவது உங்களுடைய குடும்பத்தில் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களும் இந்த மாதிரி தான் தற்புகழ்ச்சி கொஞ்சம் அதிகமாக பேசுகிறாங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நல்ல ஒரு பெயர் புகழ் இதெல்லாம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான ராசி அப்படின்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்களை சொல்லலாம். தான் எடுக்கிற காரியத்தில் ரொம்ப குறிக்கோளோடு செயல்படக்கூடியவங்க. முன் வைத்த காலை பின் வைக்கிற பழக்கம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இல்லை அப்படின்னே சொல்லலாம். ஒரு தொழிலையோ ஒரு வியாபாரத்திலையோ இறங்கிட்டாங்க அப்படின்னா அதில் உள்ள பல நுணுக்கங்களை ஆராய்ந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு, செல்வந்தராகக்கூடிய ஒரு அமைப்புள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்களை சொல்லலாம். குறிப்பாக இந்த ராசிக்காரங்க எதுலேயுமே அவ்வளோ சீக்கிரம் ஏமாற மாட்டாங்க, ரொம்ப கவனமாக இருப்பாங்க. அதே மாதிரி கொஞ்சம் பழி வாங்குற குணமும் உங்களுக்கு இருக்கும். யாராவது உங்களை கேலியாவோ கிண்டலாவோ அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னா எப்படியாவது அந்த இடத்துல நம்ம ஜெயிச்சு காமிக்கணும் அப்படிங்கிற மாதிரி போராடி அந்த இடத்துல ஜெயிச்சு காமிச்சாதான் இவங்களுக்கு கொஞ்சம் மன நிம்மதியாகவே இருக்கும். கேலி கிண்டல் பேசுறதெல்லாம் ரொம்ப வல்லவங்களாக இவங்க இருப்பாங்க. நகைச்சுவை பே நகைச்சுவையாக பேசுகிற குணம் இவங்களுக்கு இயல்பாகவே வரும். பெரும்பாலும் இவங்களுடைய பேச்சு சொன்ன சொல் பெரும்பாலும் ஓரளவுக்கு பலிக்கும். ஏன்னா இவங்களுடைய கணிப்பு ஒரு அளவுக்கு அப்படி தான் இருக்கும். இவங்களே நினச்சிருக்க மாட்டாங்க, நான் ஒரு இடத்துல ஒரு தொழில் செய்ய போகிறோம் அப்படின்னா இதில் முன்கூட்டியே யோசிப்பாங்க, இதில் லாபம் வருமா நஷ்டம் வருமா அப்படிங்கிற மாதிரி யோசித்து அதை முன்கூட்டியே கொஞ்சம் கணிப்பாங்க, இந்த மாதிரி நடக்குமா அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இவங்க கணிச்சு ஓரளவுக்கு இதில் நஷ்டம்தான் வரும், பெரும்பாலும் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு கம்மி தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்களாவே அந்த மாதிரி தான் நடக்கும். அந்த அளவுக்கு ஒரு திறமைசாலியாக இருப்பாங்க. பல விஷயங்களை நல்லா கற்று வைத்திருக்கக்கூடியவங்களாக இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்களுடைய தாய் ஒரு கடவுள் பக்தி நிறைந்தவங்களாக இருப்பாங்க. உங்கள் வீட்லேயும் நீங்கள் விருச்சிக ராசி அன்பராக இருந்தால் உங்கள் வீட்லேயும் உங்களுடைய தாய் வந்து ஒரு கடவுள் பக்தி நிறைந்தவங்களாக இருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது விருச்சிக ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. விருச்சிக ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பெரும்பாலும் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுடைய தாய் தாய் தந்தையாரையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் வழிபட்டீங்க அப்படின்னாவே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய தாய் தந்தையாரோட மனம் கோணாமல் நடந்துக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டுட்டு எந்த ஒரு நல்ல காரியம் செய்கிறதா இருந்தாலும் செய்யுங்க. எடுக்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக முடியும். இவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு லாபகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் லாபஸ்தானத்தில் செஞ்சிருக்கிறார். இந்த மனக்குழப்பம், தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத இடையூறு இதெல்லாம் உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. இந்த மழை போல் இருந்த பிரச்சனையெல்லாம் பனி போல் விலகக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில், வியாபாரத்தில் சின்ன சின்ன நெருக்கடிகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அது ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். நம்ம முயற்சி பண்ணுறோம், ஆனால் இது தோல்வியாகவே முடியுதே அப்படிங்கிற மாதிரி மனக்கவலையில் இருந்திருப்பீங்க இந்த விருச்சிக ராசி என்பர்கள். அது எல்லாமே இனி மாறும். அந்த நெருக்கடியான நிலை இனி மாறும் அப்படின்னே சொல்லலாம். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை இந்த காலகட்டத்தில் சரியாகும் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக தாய் தந்தையாருக்கிட்ட சகோதரரால் சின்ன சின்ன இடர்பாடுகள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். அது எல்லாமே இனி சாதகமாக முடியிருக்கு இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு. செல்வ செழிப்பு அதிகரிக்கும். அதே மாதிரி சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதிரிகளுடைய தொல்லை கொஞ்சம் குறையும். வாழ்வாதாரம் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். சேமிப்பு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். அதனால் வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பான வாரமாக, நல்ல ஒரு முன்னேற்றம் மிகுந்த வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. புதிய ஒப்பந்தங்கள்லாம் கிடைக்கும். குத்தகைதாரர்கள் மூலிமா நிறைய வருமானம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வீடு, மனை, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உயர்ந்த மனிதர்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நல்ல ஒரு பண்பாளரோட நட்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதன் மூலிமா உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு ஆதாயமும் கிடைக்கும். தொழிலையும் நல்ல ஒரு வளர்ச்சியை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். கூப்பிட்ட குரலுக்கு இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மட்டும் உங்களுடைய குலதெய்வம் ஓடி வரும். அதனால் நீங்கள் எந்த ஒரு நல்ல காரியம் செய்கிறதா இருந்தாலும் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டு அதுக்கப்புறம் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றி தான். நல்ல நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் அமைவாங்க.
நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இதெல்லாம் வருகின்ற நாட்களில் நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். என்ன ஒன்று, உங்களுடைய தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர் திடீர்னு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரும். மற்றபடி இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த விருச்சிக ராசி பெண்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் மாங்கல்ய தோஷமும் கலஸ்தர தோஷமும் இந்த காலகட்டத்தில் நிவர்த்தியாகி திருமண வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். திருமண வயதில் இருக்கிற பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் இந்த காலகட்டத்தில் வரன் தேட முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையும். முயற்சி பண்ணுங்க. நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் அதிகமாகும். நோயினால் ரொம்ப நாளாக பாதிக்கப்பட்டுட்டு இருந்தவங்க எந்திரிச்சு நடமாடுற அளவுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியம் உள்ள ஒரு நபராக வருகின்ற நாட்களில் வள வருவீங்க. வைத்திய செலவு கொஞ்சம் குறையும். என்ன ஒன்று, பிரதோஷ நாட்களில் நந்தீஸ்வரருக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்து வழிபட்டு பாருங்க. இந்த விருச்சிகராசி என்பர்கள் பலவிதமான செல்வ செழிப்பு, நீண்ட ஆயுள் இதெல்லாம் கிடைக்கும். நம்பிக்கையோட பிரதோஷ நாளில் நந்தீஸ்வரருக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை அமோகமாக இருக்கும். நம்பிக்கையோடு செய்யணும். நம்பிக்கை இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தை செஞ்சீங்கனாலும் அதற்கு பலன் கிடைக்காது. நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். விருச்சிக ராசியில் விசாகம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். குருவோடைய பார்வை பனிரெண்டு ரெண்டு நான்கு ஆகிய இடத்துல கிடைக்கிறதுனால செலவுகள் ஒரு அளவுக்கு இந்த காலகட்டத்தில் கண்ட்ரோல் ஆகும். ஒரு சிலர்லாம் தூக்கமின்மை போன்ற பிரச்சனையினால பாதிக்கப்பட்டு இருந்திருப்பீங்க. இனி ஓரளவுக்கு நிம்மதியாக தூங்க முடியும். குடும்பத்துலேயும் ஓரளவுக்கு மகிழ்ச்சி இருக்கும். அதனால் ஒரு நிம்மதியான வாரமாக வருகின்ற வாரம் இந்த விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாளாக ஒருத்தர்கிட்ட பணம் கொடுத்துட்டு அது பணம் வருமா வராதா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அந்த பணம்லாம் டக்கு டக்குன்னு வரும். ஆரோக்கிய ரீதியாக இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாகும். நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா குருவோடைய பார்வை சுகஸ்தானத்தில் கிடைக்கிறதுனால எந்த ஒரு சங்கடமும் இந்த காலகட்டத்தில் உங்களை நெருங்காது அப்படின்னே சொல்லலாம். சூரிய பகவான் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துகிற இடத்துல இருக்கிறார். அதனால் தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். அரசு வழியில் நீங்கள் எதிர்பார்த்த அனுமதியெல்லாம் கிடைக்கும். முக்கிய விஐபியோட ஆதரவு கிடைக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாகவும் நல்ல ஒரு முன்னேற்றம் உள்ள ஒரு வாரமாகவும் வருகின்ற வாரம் இந்த அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. லாப செவ்வாய் நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கும். அதனால் இந்த காலகட்டத்தை தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். உங்களுடைய நிலை, பொருளாதார நிலை படிப்படியாக உயரக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் தனுசு நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். புதன் பகவான் ப பண வரவை அதிகப்படுத்துவார். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு ரொம்ப சிறப்பான வாரமாக அமைந்திருக்கு. வியாபாரத்தில் கூட நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வங்கியில் கூட பணம் கேட்டிருந்தீங்க அப்படின்னா இதுனா வரைக்கும் ஒரு போராட்டமாக இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் போய் கேட்டிங்க அப்படின்னா டக்குன்னு அந்த பணம்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய ராசிநாதன் இதுவரையிலும் உங்களுக்கு சின்ன சின்ன நெருக்கடியை கொடுத்துருப்பார். இனி வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எடுக்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. தொழிலில், வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்கள் சிதம்பர நடராஜரை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது விருச்சிகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.